தாம்பரம் காய்கறி வியாபார சங்க முன்னாள் நிர்வாகி மாரடைப்பால் உயிரிழந்தார். அவர் உறுப்பு தானம் செய்திருந்ததால் அரசு மரியாதை செய்யப்பட்டது. கிழக்கு தாம்பரம் கணபதிபுரத்தை சேர்ந்தவர் அறுபது வயதான டி ராமச்சந்திரன் தாம்பரம் காய்கறி வியாபாரிகள் சங்கத்தின் முன்னாள் செயலாளராக செயல்பட்டவர். சில நாட்களுக்கு முன்பாக லேசான மாரடைப்பு காரணமாக தாம்பரம் இந்து மிஷன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று பிற்பகல் கடுமையான மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையிலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் அவர் உடல் உறுப்பு தானம் குறித்து முன்பே கூறியதன் பேரில் அவரின் மனைவி கௌரி, மகன் முகிலன் ஆகியோர் ராமச்சந்திரனின் சிறுநீரகங்கள், கருவிழிகள், கல்லீரல் உள்ளிட்ட உடல் உறுப்புகளை தானம் செய்தனர். இதனையடுத்து தமிழக அரசு முறைப்படி கிழக்கு தாம்பரத்தில் உள்ள அவர் இல்லத்தில் வைக்கப்பட்ட ராமச்சந்திரன் உடலுக்கு செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தாம்பரம் கோட்டாட்சியர் பரிமளா தேவி அரசு மரியாதை செலுத்தினர். காய்கறி மார்க்கெட் நிர்வாகி ஒருவரின் உடல் உறுப்புகள் தானம் வழங்கப்பட்ட நிலையில் அரசு மரியாதை வழங்கப்பட்டது தாம்பரம் சுற்றுவட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.